நாளைக்கான எபிசோட்க்கான ஒரு சின்ன ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பாரதியும் சாரதாம்மாவும் தான் காட்டுறாங்க. பாரதி வந்து சாரதாம்மாவோட வீட்டுக்கு போயிருக்காங்க ஆதியை பற்றி சொல்கிறதுக்காக. சாரதாம்மா வந்து கேட்குறாங்க, சொல்லுமா பாரதி, ஆதியோட லவ்வர் யார், அந்த பொண்ணு யார், என்ன ஏதுன்னு டீட்டெயிலாக கண்டுபிடிச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. பாரதி வந்து கொஞ்சம் தயங்கிட்டே இருக்காங்க. கண்டுபிடிச்சிட்டேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லு பாரதி, யார் அந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே தயங்கிக்கிட்டே உட்காந்துக்கிட்டே இருக்காங்க சொல்லாமல். அதுக்கடுத்து திருப்பியும் கேட்குறாங்க சாரதாம்மா, சொல்லு பாரதி, நீ ஒன்றும் பயப்படாத, நீ அந்த பொண்ணை பற்றி எதுவுமே சொல்ல வேண்டாம், அந்த பொண்ணு பற்றி, அந்த பொண்ணு யார், அந்த பொண்ணோட அட்ரஸ் மட்டும் கொடு, நான் நேராக போய் பேசுகிறேன், இல்லை நீயும் கூட என் கூட வா, ரெண்டு பேரும் போய் பேசுவோம், அந்த பொண்ணுக்கு வந்து புரிய வைப்போம், ஆதி வாழ்க்கையில் வந்து எவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து பிரிச்சுட்டு எப்படியாவது நம்ம ஸ்வேதாவுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடணும், ஸ்வேதா வேறு இங்கே ரொம்ப பாவமா, அவள் வேறு ரெண்டு தடவை கல்யாணம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருக்காங்க. இந்த அம்மா வேறு நம்ம என்ன சொல்ல வரோன்னு புரியாமல் பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னம்மா பாரதி அமைதியாக இருக்க, சொல்லுமா அப்படிங்கிற மாதிரி வந்து திருப்பி சாரதாம்மா கேட்குறாங்க. இல்லைம்மா அப்படிங்கிற மாதிரி தயங்குறாங்க. எதுவாக இருந்தாலும் சொல்லுமா, நான் உன்னை எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் சொல்கிறத நீங்கள் கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களான்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி தயங்கிட்டே சொல்கிறாங்க. என்னம்மா இப்படி கேட்ட, எனக்காக வந்து நீ ஆதி பிடிச்ச பொண்ணு யார் அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிச்சிட்டெல்லாம் வந்து என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்க, நீ சொல்கிறத நான் எப்படி கேட்காம இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த சாரதாம்மா சொல்லிடுறாங்க. இல்லைம்மா சொல்லுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் அவன் பாரதி தயங்கிட்டே சொல்லியிருக்காங்க, இல்லைம்மா அந்த சா அந்த அந்த பொண்ணை வந்து ஆதி வந்து லவ் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனேயும் சாரதாம்மாவுக்கு மூஞ்சி ஒரு மாதிரி போயிடுது. என்ன ட்ராக் வேறு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காளே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க அவனுக்குள்ளே. அதுக்கடுத்து வந்து திருப்பி கண்டினியூ பண்ணுறாங்க பாரதி, அந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணு தாம்மா நம்ம ஆதிக்கு வந்து கரெக்டாக இருப்பாங்க, அதனால் போய் பேசி அந்த பொண்ணையே நம்ம வந்து ஆதிக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனேயும் சாரதாம்மாவுக்கு வந்துச்சு பாருங்க ஒரு கோவம், பயங்கரமான கோவம். கண்ணை விரிச்சுக்கிட்டு டக்குன்னு எந்திரிச்சிட்டு நிறுத்து அப்படிங்கிற மாதிரி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க. முழு எபிசோடு வந்து மத்தியானம் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள் எல்லோரும்.